அல்லேலூயா. எந்த அல்லேலூயா பிசாசுக்கு பொறுக்க முடியாது. நீங்க நல்லதை செய்தா. அல்லேலூயா. நல்லதை செய்தா யாருக்கு பொறுக்க முடியாது? பிசாசுக்கு பொறுக்க முடியாது. அல்லேலூயா. அவன் தடைகளை கொண்டு வந்தாலும் ஒரு காரணம். அல்லேலூயா. என்ன தடை இருந்தாலும் நீங்க கவலைப்படக்கு அல்லேலூயா அவசியமே இல்லை. அல்லேலூயா. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவின் சித்தம் செய்கிறோம். அல்லேலூயா. யாருக்கு சித்தம் செய்கிறோம்? அப்பாவின் சித்தம். அல்லேலூயா. ஊழியக்காரனை நீங்க பார்க்க வரல, சபை போதகர்களை பார்க்க வரல, யாரை பார்க்க வந்திருக்கீங்க? ஏசப்பாய. அல்லேலூயா. இந்த ஊழியக்காரனாகிய நாங்களும் யாரை பார்க்க வந்திருக்கிறோம்? ஏசப்பாய. அல்லேலூயா. அல்லேலூயா. ஒரே ஒரு வசனம். அல்லேலூயா. எங்க போனாலும் அந்த வார்த்தை அல்லேலூயா மறக்காது. ஏன்னு கேட்டா அல்லேலூயா வருத்தத்தின் மத்தியில ஒரு ஊழியக்காரன் இருக்கும்போது ஊழியக்காரரை கொண்டு பேசுகிற ஒரு வசனம். அல்லேலூயா. எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று. அல்லேலூயா. அல்லேலூயா. ஒன்று வாசிங்க பார்க்கலாம். எல்லாரும் எடுக்கணும். எல்லாரும் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். எல்லாரும் எடுக்கணும். அல்லேலூயா. ஏன்னு கேட்டா அதுல தகப்பனை மறந்து எந்த பிள்ளையும் என்ன செய்ய முடியாது, உலகத்துல வாழவே முடியாது. அதுவும் இந்த உலகத்திலே நன்மை உண்டாகுவதும் அல்லேலூயா அதில் உன் ஆயுசு நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாய் என்று சொன்ன போல தேவனுடைய வசனத்துக்கு வசனத்தை சொன்னா வசனத்தை எடுத்து என்ன செய்யணும்? அல்லேலூயா. நீங்க வாசிக்கிறவர்களாய் மாறணும்.
என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. நீங்க நன்மை செய்தது உண்மைதான். அல்லேலூயா. அநேகருக்கு நன்மை செய்திருக்கிறீங்க, அதுல இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கல? அந்த மனுஷனிட்ட ஒரு பதில் கிடைக்கல. அல்லேலூயா. ஆனா நீங்க காத்திருந்தா தேவனிடத்திலிருந்து ஒரு பதில் வரும். அல்லேலூயா. தேவாவியான ஒரு நல்ல ஒரு பதிலை தருவார். அல்லேலூயா. உங்களுக்கு இறங்குகிற தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. அவரை தவிர வேற ஒருவனை எனக்கு காண்பித்து தர எனக்கு தெரியாது. அல்லேலூயா. அல்லேலூயா. அநேக காரியத்தில் என்னால் சொல்ல முடியும். அல்லேலூயா. அருமையான ஊழியக்காரருக்கு தெரியும். அல்லேலூயா. ஆனாலும் நான் அதை குறித்து சொல்ல, அவரை குறித்து நான் மேன்மை பாராட்ட போகவில்லை. என் இயேசுவை குறித்து நான் மேன்மை பாராட்ட வந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு மனிதனை மேன்மை பாராட்ட வரவில்லை, என் இயேசுவை மேன்மை பாராட்டும்படியாய் இந்த இடத்திலே கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், என் தேவனோ என் இருதயத்தை அறிகிறார். அல்லேலூயா. உங்களுடைய இருதயத்தையும் என்னுடைய இருதயத்தையும் ஆராய்ந்து அறிகிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அதுதான் அல்லேலூயா. அவர்தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அல்லேலூயா. அவரை மயப்படுத்தப்படுத்த உங்க கட்டு மாறும், உங்க சூழ்நிலை மாறும், உங்க பலவீனம் மாறும், உங்க சமாதான குறைவுகள் மாறும், குடும்ப பிரச்சனை மாறும், குடும்ப குடி பழக்கங்கள் மாறும், எல்லாம் மாற உங்களை தாழ்த்தி தேவ சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்களானால் கர்த்தர் உங்க வீடுகளிலே அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் சிந்திக்க செயல்படுத்த வைத்த ஒரு நல்ல தகப்பன் உண்டு, அவர்தான் கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஹல்லேலூயா உங்களையும் என்னையும் நினைவு கூர்ந்திருக்கிறார். உன்னையும் உங்களையும் என்னையும் ஹல்லேலூயா கண்ணின் கண்மணி போல மட்டும் பாதுகாத்து வருகிறார். என்ன பாதுகாப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது மறுஉத்தரவு அளிச்சது நீ அறியாதோ உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. உயிரோ இரண்டோ மூன்று பேரோ என் நாமத்து நிமித்தம் எங்கே கூடுகிறீர்களோ அவர்கள் மத்தியில் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இவ்வளவாய் ஆத்துமாக்களை தந்து இவ்வளவாய் நன்மைகளை தந்து கர்த்தர் நடத்தி வருகிறார் என்றால் அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. நம்ம மேன்மை பாராட்ட ஒண்ணுமே இல்லை, நம்ம மேன்மை பாராட்ட ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அழைத்தவர் கைவிட மாட்டார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். நம்மளை நடத்தி வருகிறவர் உண்மை உள்ளவர். நம்மளை போஷித்து வருகிறவர் உண்மை உள்ளவர். நம்முடைய பலவீனங்களை மாற்றுவர் உண்மை உள்ளவர். நம்முடைய கட்டுகளை மாற்றுகிற தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை கைக்கொள்ளுங்கள், மற்றவைகள் எல்லாம் கூட கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. முதலாவது ஹல்லேலூயா, தேவனுடைய பிள்ளையே நீ ரட்சிக்கப்படாமல் இருந்தால், தேவ ஆவியானவருக்குள்ளே நீ மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காமல் இருந்தால், நீ எடுத்துக்கொண்டு நீ தேவனுடைய ஹல்லேலூயா ஹல்லேலூயா வல்லமையை நீ வெளிப்படுத்தும் போது உனக்கு தர வேண்டிய நன்மையை அவர் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ மூலை முடுக்கா போய் அந்த சபைக்கு ஓடி இந்த சபைக்கு ஓடி இருந்தா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடத்துல உறுதியாயிரு, தேவ மகிமையாயிரு, தேவனுக்கு கிரீடமாயிரு. ஹல்லேலூயா. உனக்கு அவர் கிரீடமாய் மாறுவார். அவர் உனக்கு கிரீடமாய் மாறுவார். ஹல்லேலூயா. மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காத ஒரு பிள்ளைக்கும் ஹல்லேலூயா தேவன் உன்னுடைய பக்கத்திலே இல்லவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சரீரத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய ஹல்லேலூயா சரீரத்தை ஹல்லேலூயா புசித்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு ஹல்லேலூயா நித்திய ஜீவன் உண்டு. அவனை கடைசி நாளிலே எழுப்புவார். ஹல்லேலூயா. கடைசி நாளிலே உன்னையும் என்னை எழுப்புகிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அவரை மறந்து நீ மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காம, நீ அபிஷேகம் பெறாம, நீ தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாம, நீ ராப்போஜனம் எடுக்காம, நீ தேவனை மகிமைப்படுத்தாம நீ தூஷித்துக் கொண்டிருந்தா நீ ஹல்லேலூயா புறக்கணிக்கப்பட்டவனாய் இருக்கிறாய். நீ ஹல்லேலூயா அல்லது பிசாசின் பிள்ளையாய் இருக்கிறாய். ஹல்லேலூயா. உண்மையா சொல்லுவேன், ஒரு வார்த்தை சொல்ல கிடைத்தாலும் ஹல்லேலூயா இந்த நேரம் முடிஞ்சிட்டு ஹல்லேலூயா உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்றேன். ஹல்லேலூயா. உங்களை நினைப்பவர், உங்களை நடத்துகிறவர், உங்களை போஷிக்கிறவர், உங்கள் பாலைய பலவீனங்களை மாற்றுகிறவர், உங்கள் கட்டுகளை மாற்றுகிறவர். அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ தேவ பிள்ளையாயிரு, நீ தேவனை மகிமைப்படுத்துகிறவனாயிரு, நீ தேவனை ஹல்லேலூயா ருசிக்கிறவனாயிரு, நீ தேவனை போஷிக்கிறவனாயிரு. நீர்தான் அவர் போஜனம், நீர்தான் அவர் நித்திய ஜீவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏற்றுக்கொள்ளாத பிள்ளையே, ஹல்லேலூயா, ஏற்றுக்கொள். அவரை தள்ளாதே, என் இயேசுவை தள்ளாதே, என் தகப்பனை தள்ளாதே. எனக்கு அவரை தவிர இந்த உலகத்தில் என் குடும்பத்தில் ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. நான் உண்மையை சொல்லி, உண்மையை சொல்லி, இதுதான் என் ஊரு, இதுதான் என்னுடைய நான் வாழ்ந்த இடம், இதுதான் நான் பிறந்த இடம். இந்த இடத்துல நான் சொல்லி ஒரு பயனும் இல்லை. என் இயேசுவை தவிர, என் இயேசுவை தவிர ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. உண்மை சொல்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை தவிர என்னை நேசிக்க, என்னை வழிநடத்த, என்னை போஷிக்க, என் தேவைகளை சந்திக்க அவரை போல ஒரு தேவன் எனக்கு இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. அவரை நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிக்ஷிக்கிறார். ஆனால் என்ன செய்ய மாட்டாரு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திராணிக்கு மேல உன்னை சோதிக்க விடவே மாட்டார். பலவீனம் இருக்கும் உண்மைதான், உனக்கு கஷ்டம் இருக்கு உண்மைதான், உனக்கு கடன் பிரச்சனை இருக்கு உண்மைதான், அல்லது குடிப்பழக்கம் குடும்பத்து குடும்பத்தில் இருக்குது உண்மைதான், உன் பிள்ளைக்கு இருக்குது உண்மைதான். கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்று வீடு தான் இருக்கு. இன்னைக்கு நான் வலிச்சுட்டு என்ன செய்றேன், வீடி வெளியே விட்டுறேன்னு சொன்னான். அவனுக்கு என்ன ஆயிட்டு? மூணு வீடு இல்லை, ஒரே ஒரு வீடு எடுத்து மூணாவது வலி வலிக்கும் போது கர்த்தர் இடைப்பட்டார், கர்த்தர் இடைப்பட்டார். உன் குடும்பத்தில் இடைப்படுவார், குடிவெறியை மாற்றுவார், போராட்டத்தை மாற்றுவார், உன் பிரச்சனையை மாற்றுவார், உன் போராட்டத்தை மாற்றுவார், உனக்கு ஜெயம் தருவார். அவர் நித்திய கன்மலை.
எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை பொறுப்படுத்தப்பா. மட்டுமா நீர் பெரிய காரியங்களை செய்ய போறமைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நன்மைக்கு எதுவாக மாறட்டும், விடுதலைக்கு எதுவாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் பெரியவனும் இல்லை, நாங்கள் சிறியவனும் இல்லை ஆண்டவரே. எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். நாங்கள் ஏதோ ஒரு மனப்பட்டு வந்திருக்கிறோம். எங்களோடு கூட இடைபடுங்க, எங்களோடு கூட பேசுங்க. எங்கள் தடைகள் மாறட்டும், எங்கள் பலவீனங்கள் மாறட்டும், எங்கள் சமாதான குறைவுகள் மாறட்டும், எங்களுடைய போராட்டங்கள் மாறட்டும், எங்களுடைய கடன் பிரச்சனை மாறட்டும், எல்லா போராய்மைகளும் மாறட்டும். எல்லா போராய்மைகளும் எங்களுக்கு ஆண்டவரே அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள் முதல் என் தேவாவியானவர் ஒரு அற்புதம் செய்கிற, ஒரு விடுதலை நன்மை தருகிற ஒரு நாளாய் மாறட்டும். உம்மை தேடி ஓடி வந்திருக்கிறார்களே அப்பா, உம்மை சமூகத்திலே வந்திருக்கிறார்களே அப்பா, நீ பெரிய காரியங்களை செய்யும். நீ அப்படியே சேரக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.